Hi friends, welcome to Imam store. இன்னைக்கு இமாம் ஸ்டோரில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கல் ஐட்டம், கருங்கல் ஐட்டம் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் wish you happy new year, அதை தெரியப்படுத்திக்கிறேன். அதே போல் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா, Nelpettai anna silai, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரீட்டு sungam palli vasal street. நம்ம அந்த தெருவில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து மிடில்லே இருக்குது. sungam palli vasal அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணாலே அந்த இதுக்கு வந்துடும். அதுதான் லேண்ட்மார்க். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது மிடில்லையே. நம்ம நிற்கிறது வந்து அந்த கடை தான், புது கடை தான். ஓகேங்களா? ஏற்கனவே இருக்கிற ஸ்டாப்பு, இது வந்து பிரான்ச் அப்படிங்கிறது புதுசாக தான் நம்ம இதை ஏற்படுத்தியிருக்கோம். இது கொஞ்சம் பிராடாக எல்லா பொருட்களும் நம்மள்ட்ட இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னா, Nelpettai anna silai ஏவி பிரிட்ஜு இறக்கத்துலேயே லெஃப்ட் சைடு அந்த ஸ்ட்ரீட்குள்ளே வந்தாலே நம்ம கடை வந்துடும், imam stores. இன்னைக்கு வந்து கருங்கல் தான் பார்க்குறோம். கருங்கல்லே வந்து என்னன்னா ஊத்துக்குழி கல். கருங்கல்லே வந்து ஃபேமஸானது ஊத்துக்குழி கல் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே உள்ளது தான் அந்த நல்லா ஸ்ட்ராங்காகவும் இதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஐட்டம் தான் இப்போ நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறது. இதுலேயே என்னன்னா இதோட வெரைட்டிஸ் வந்து ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். நம்ம வீட்டுக்கு வந்து மஞ்சள் அரைக்கிறதுல இருந்து, பிள்ளைகளுக்கு வந்து மருந்து உரசுறதுல இருந்து, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக சாதாரணமாக ஒரு மசாலா பால் போடுறோம்னா கூட நம்ம வந்து சின்ன உரல் வச்சு நம்ம இடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இயற்கை, இயற்கையா இருக்கக்கூடிய கல் தான். மற்றபடி செயற்கையான ஐட்டம் எதுவுமே கிடையாது. இயற்கை தான். நம்ம எப்பயுமே நேச்சுரல் தான், ஆர்கானிக்காக தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில தான் இப்போ இந்த கல்லை நம்ம காட்டுறோம். இதை ஒரு வீடியோவா போடுவோம். இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோ போட்டதில்ல. இப்போ அது ஒரு வீடியோவா காட்டுவோம். இதுல என்னென்ன பொருள் இருக்குங்கிறத நான் ஒவ்வொரு பொருளா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம இது வந்து உங்களுக்கு வந்து கல்வம் சொல்லுவோம். இது வந்து கல்வம். இது என்னன்னா, இது ஆரம்பத்துல வந்து அந்த அந்த சித்த மருத்துவர்கள்லாம் வந்து மூலிகை அரைக்கிறக்காண்டி யூஸ் பண்ணக்கூடிய கல். இந்த வந்து இந்த மாதிரி மூலிகையை வந்து அரைக்கிறக்காண்டி வச்ச வச்ச கல் தான் வந்து இந்த கல்வம். இது வந்து இப்ப எல்லா வீட்லயுமே இது யூஸ் பண்றோம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. எது அரைக்கணும்னாலும் சரி, மற்றபடி மருந்து உரசனாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஈஸியா இருக்கு. வெளியும் செதறாது, இதாகவும் இருக்கும். இது எல்லா வீடுகள்லையும் இப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதிகமான கஸ்டமர் வந்து இது கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கல்வம். அதை தான் வந்து நம்ம இப்ப காட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சைஸ் வந்து மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. எட்டு இன்ச்சு, இந்த இது நம்ம பாக்குறது வந்து எட்டு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு, பத்து இன்ச்சு. இது ஸ்டாக் நிறைய இருக்கு. கீழேயும் பார்த்தாலும் நம்ம ஸ்டாக் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ரேட்டு வைஸும் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எட்டு இன்ச்சு வந்து நானூறு ரூபாய்க்கும், ஒன்பது இன்ச்சு நானூற்றம்பது ரூபாய்க்கு, இது பத்து இன்ச்சு இது வந்து வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரேட்டும் நம்ம கம்மியாக தான் தருவோம். ஏன்னா கஸ்டமர் நம்மள்ட்ட வாங்கின கஸ்டமர்களுக்கு வந்து நம்மளை பற்றி தெரியும். நம்ம நம்மளோட பொருளோட தரமும் சரி, நம்மளோட சர்வீஸும் சரி, எந்த பொருள் ஆர்டர் பண்ணாலும் நல்லா சேஃப்டியாகவும் உடனே அனுப்பிச்சி விட்ருவோம். அதுதான் நம்மளோட இது. டிலே பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் சான்சஸே இல்லை. அடுத்த நாளே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் அன்னைக்கு கஸ்டமர் அன்னைக்கு பே பண்ணாங்கன்னா அன்னைக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த ஊர்னாலும் கொரியர் பண்ணி விட்ருவோம். ஆல் இந்தியா ஃபுல்லாமே அனுப்பிச்சி விட்ருக்கோம். அதர் கண்ட்ரிஸும் நம்ம அனுப்பிச்சி விட்ருக்கோம். அந்த மாதிரி தான் உடனே நம்மளோட ரிப்ளை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் ஆன்லைனில் ஜஸ்ட் எனக்கு ஒரு ஜஸ்ட்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாலோ இல்லை ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாலோ வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை பண்ணிடுவேன். ஃபோன் பண்ணாலும் நான் உடனே இது பண்ணிடுவேன். ஏதாவது ஒரு சின்ன அவசர வேலைகள் இருந்தால் மட்டும்தான் எங்களால் அட்டன் அட்டன் பண்ண முடியாது. அது எப்பயாவது தான், எப்பயுமே அப்படி இருக்க மாட்டோம்ல. அதிகமாக உங்களோட ஃபோன் கால்ஸை எதிர்பார்த்து தான் நாங்கள் இருந்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஃபுல்லாமே எந்த ஊருக்குனாலும் நம்ம சப்ளை பண்ணிடுவோம், அனுப்பிச்சி விட்ருவோம், கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா தான் கொரியர் சார்ஜ் வாங்கிட்டு இருக்கோம். எந்த ஊருக்கு நீங்கள் கேட்டாலும் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். இதோட ரேட்டை நான் திரும்ப சொல்கிறேன். எட்டு இன்ச்சு வந்து நானூறுபாய்க்கும், ஒம்பது இன்ச்சு நானூற்றம்பது ரூபாய்க்கும், பத்து இன்ச்சு வந்து ஐநூறுரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது கல்வத்தோட இது. இதுலேயே வந்து இடிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த நார்மலா எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய இடிகள் வந்து இதுதான். அதுலேயே வந்து சின்னது காட்டுறேன். நார்மலா உள்ள இடிகள் இது எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், எல்லாருமே செஞ்சு இதை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உள்ள இடிகளும் நம்மள்ட்ட இருக்கு. இதோட ரேட்டு நாலு இன்ச்சு, இதோட ரேட்டு வந்து தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நாலு இன்ச்சு. இதே இது பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து அஞ்சு இன்ச்சு சொல்லுவோம், அஞ்சரை இன்ச்சு. இது வந்து நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா பெருசா இருக்கும். இது வந்து நார்மலா எல்லா சைடுமே கிடைக்கக்கூடிய கல், எல்லாருமே இந்த மாடல் வச்சிருப்பாங்க. இதுலயே வந்து நல்லா ஒரு நல்லா பார்க்கறதுக்கு லுக்காவும் நல்ல ஒரு பார்க்க நல்லா இந்த அகலமான டைப்பாகவும் இருக்கிறக்காண்டி தான் இப்போ வந்து புதுசா இந்த கூஜா டைப், இது வந்து கூஜா டைப்பு, அந்த இது சொல்லுவோம், அந்த மாதிரி தொட்டி, பூத்தொட்டி அந்த டைப்ல உள்ள கல் இதுவும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. நல்லா அதுல உள்ள அந்த கல்லை விட இது கொஞ்சம் நல்லா பார்க்க ஒரு லுக்காகவும் நல்லா ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் இருக்கு. இந்த கல்லோட ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நல்லா உங்களுக்கு உள்ள பார்த்தாலே தெரியும், இன்னர் வந்து நல்லா அகலமாகவும் இடிக்கிறதுக்கு நல்லா எசவாகவும் அரைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிரைண்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். குழவியும் நம்மளுக்கு அந்த மாதிரி டைப்ல வந்துடுது. இதோட ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சைஸு இது ஆறு இன்ச்சு சைஸு. இதே இது இன்னொரு மாடல் அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது இந்தா இருக்கு பாருங்க. இது வந்து பானை ஷேப்பு, இதுவும் அதே மாதிரி அகலமாகவும் இந்த மாதிரி டைப்ல இருக்கு. நல்லா உள்ளக்குள்ள நம்ம எடுக்கிறதுக்கு கையை ஊட்டி எடுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இதை கிரைண்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். இது வந்து இந்த பானை டைப்ல உள்ளதும் வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பானை டைப்ல உள்ளது. இந்த ரெண்டு மாடல் வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து இதுல வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்த சைஸ் பார்த்தோம்னா கட் பண்ணுங்க.
இதுலேயே அடுத்த சைஸ் பார்த்தோம்னா, அடுத்த சைஸ் கிடையாது, இந்த மாதிரி டைப். இது வந்து எப்படின்னா ஆட்டுக்கல். ஆட்டுக்கல் இது வந்து மேக்சிமம் வந்து அந்த காலத்துல இருந்து மாவு ஆட்டுறதுக்கு, இந்த மாதிரி ம வடை போட்டு ஆட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆட்டுக்கல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இப்ப சின்ன சைஸா வீட்டில் யூஸ் பண்ற மாதிரி இடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு போட்டு கிரைண்ட் பண்றதுக்கு அந்த மாதிரிக்கு தான் இந்த சின்ன சைஸ் ஆறு இன்ச்சு வந்து ஆட்டு உரல் இப்போ வந்து ரெடியாக அவைலபிளா இருக்கு. இதோட ரேட்டு வந்து வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஐநூத்தி ஐம்பது ரூபா ஆட்டு உரல், சின்ன சைஸ் ஆறு இன்ச்சு. இது பார்க்க ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் அகலா நல்ல அழகாகவும் இடிக்கிறதுக்கு வந்து சுலபமாகவும். இப்போ ஆட்டு உரல் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எப்படி அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க, இந்த மாதிரி இதில் இருக்கும் போது பெரிய பெரிய சைஸும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அவங்க வந்து இந்த மாதிரி டைப்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சன் டாப்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சீர் கொடுக்குறவங்கன்னு நினைக்கிறவங்க வந்து எப்படின்னா, முன்னாடி வந்து ஒரு புது வீடு கட்டினாலோ பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணாலோ சீரா வந்து ஒரு அம்மி ஒரு ஆட்டு உரல் இது வந்து எப்பயும் கொடுக்குற பழக்கம் இருக்கு. அதே இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ண நவீன காலத்துல இருக்கோம், நம்ம யூஸ் பண்ண முடியாத நிலைமையில இருக்கோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்ல இருப்போம், தனியா தனி வீடுன்னா நம்ம செஞ்சிருவோம். அப்பார்ட்மெண்ட்ல இருக்கும்போது அதை செய்ய முடியாது. அந்த மாதிரி டைப்ல வந்து அவங்களுக்காண்டி இது கொடுக்குறோம். இது வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம இதுல வந்து ஒரு சாஸ்திரத்துக்காண்டி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி டைப்ல தான் இது வர்றது. இதுல வந்து மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. அதுல சின்ன சைஸ் தான் இப்ப காட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஆறு இன்ச்சு ஐநூத்தி ஐம்பது ரூபா வருது. இதே அடுத்த சைஸ் நீங்க இப்ப பாக்குறீங்கன்னா இந்த இங்கிட்டு காட்டுறேன் பாருங்க. இது அடுத்த சைஸ் உங்களுக்கு வந்து எட்டு இன்ச்சு வரும். எட்டு இன்ச்சு இதுவும் வந்து ரொம்ப சின்னதாகவும் அதை விட கொஞ்சம் அதிகமாகவும் போட்டு அரைக்கிறதுக்கு இந்த பாருங்களா நல்லா மேக்னெட் மாதிரி இருக்கு நம்ம சுத்தம் போது அந்த அளவுக்கு இருக்கு. இது எட்டு இன்ச்சு. இதோட ரேட்டு வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. அது வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபா, இது எழுநூத்தி ஐம்பது ரூபா வருது. இந்த சைஸ் எட்டு இன்ச்சு. இதே இது இது பத்து இன்ச்சு வருது. இதுல கொஞ்சம் பெருசா உள்ளது. இதே நல்லா மாவு ஆட்டுற அளவுக்கு வந்து நம்ம வீட்டு அளவுக்கு போட்டு ஆட்டுறதுக்கு, உளுந்து ஆட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்கும். இதோட ரேட்டு வந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லா வந்து எல்லாமே ஊத்துக்குளி கல் நல்லா ஸ்ட்ராங்கான கருங்கல்ல தான் போட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்காண்டியே வந்து அங்க உள்ளவங்கள்ட்ட தான் நம்ம இதை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இங்கே தயார் பண்றது இல்லை, அந்த ஊர்ல இருந்து வாங்கி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலயே அடுத்த இதை நம்ம பாக்குறது என்னன்னா, அடுத்து இப்ப நம்ம பாக்குறது வந்து அம்மி பார்க்க போறோம். இந்த மூணுமே வந்து அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப தெரியும். இந்த அம்மி, ஆட்டு உரல், திருக்கெல்லாம் வச்சிருப்பாங்க. திருக்கை இப்போ மேக்சிமம் யூஸ் பண்றது இல்ல. ஆனா அம்மி ஆட்டுக்கல் இன்னமும் வந்து இயற்கையா ட்ரெடிஷ்னலா இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏன்னா நம்ம இதே விஷயத்தை வந்து ஒரு சில பேர் நம்ம குழம்புக்கு வந்து மசாலா அரைக்கும் போது கூட அம்மியில தான் அரைக்கிறாங்க. ஏன்னா மசாலா மிக்சியில போட்டு சுத்தும் போது அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. ஏன்னா அதோட ஹீட்ல வந்து ஏற்கனவே வெந்துருது. வெந்தோடனே அதோட சத்துக்களும் அழிஞ்சு போயிருது, அதோட அந்த இதுவும் மாறிடுது, டேஸ்ட்டும் மாறிடுது. ஆனா இந்த அம்மியில அரைக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் அழியறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு சூடாகாது. இது வந்து அந்த சத்து அப்படியே இருக்க மாதிரியும் இயற்கையாகவும் இருக்கிற தான் இந்த அம்மியை வந்து. இதுல சைசஸ் வந்து நிறைய சைஸ் அவைலபிளா இருக்கு. இப்ப இந்த சின்ன சைஸ் எதுக்கு நம்ம போடுறோம்னா, இப்ப வந்து கல்யாணம் பண்ணாலும் இந்த மாதிரி இருக்கு அம்மின்னு கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து பெரிய சைஸ் அவங்க வீட்டுல வைக்க முடியாது அப்படிங்கிறக்காண்டி இந்த சின்ன சைஸ் கொடுக்குறோம். இது வந்து பத்து இன்ச்சு சைஸ், சின்னதா இருக்கும். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், சின்னதா பத்து இன்ச்சு சைஸ்ல வந்து இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப இதாகும். அதே போல ஸ்லிம் டைப் எப்படின்னா, முதல்ல அம்மி வந்து நல்லா இவ்வளவு உயரத்துல இருக்கும், அதை தூக்க முடியாது, செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இப்போ வந்து ஸ்லிம் டைப்ல கொடுத்துருக்கோம். கிச்சன் டாப்ல வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்லிம் டைப்லேயே வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு இந்த அம்மி. இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கும். பத்து இன்ச்சு வந்து நானூத்தி ஐம்பது ரூபா. இதே இது பதினோரு இன்ச்சு, அது இது வந்து பதினோரு இன்ச்சு, பதினோரு இன்ச்சு வந்து ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பன்னெண்டு இன்ச்சு அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு இன்ச்சு அறுநூறுபா. இது சைஸஸ் அடுத்தடுத்து கூடிக்கிட்டே இருக்கும். இது எழுநூ இது அறுநூத்தி ஐம்பது ரூபா. பதிமூணு இன்ச்சு அறுநூத்தி ஐம்பது ரூபா. பதினாலு இன்ச்சு வந்து எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா பதினஞ்சு இன்ச்சு. பன்னெண்டு இன்ச்சு வந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரேட்டு வைஸும் ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்மளோட கஸ்டமருக்கு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு கஸ்டமரும் ஒரு கஸ்டமர் கிடையாது, பல கஸ்டமரை உருவாக்குறதா. ஏன்னா நல்ல பொருள் அவங்களுக்கு கொடுக்கும் போது நாலு பேர்ட்ட ரெக்கமெண்ட் பண்றது, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. அப்படிங்கிறனால தான் வந்து இந்த மாதிரி நம்ம ரேட்டு ரீசனபிளாகவும் உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி பொருள் வந்து அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம இது இது வந்து புது கடை, புது கடை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது புது கடை. இந்த கடையில வந்து நிறைய பொருட்கள் நிறைய இருக்கு. நம்ம இந்த இந்த ரேக்கில் இந்த இதுல எல்லாம் பார்த்தோம்னா நிறைய பொருள் வந்து நல்ல குவாலிட்டி வைஸாகவும் பிராண்டடாகவும் நல்ல ரேட்டு வைஸ் ரொம்ப கம்மியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பொருட்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வந்து ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நம்ம வீடியோவில் வந்து அடுத்தடுத்த வீடியோஸாக நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு எது தேவைனாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோட நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ என்னோட கேட்லாக் உங்களுக்கு வந்துடும். அதுபோக உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து எனக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் நான் அனுப்பிச்சி விட்ருவேன். ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அந்த கேட்லாக்லேயே ரேட் வைஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் மட்டும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருது.
அதை மட்டும் நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நீங்கள் எந்த ஊருனாலும் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம். சேஃப்டியாகவும் ரொம்ப பக்காவாகவும் எந்த உடையிறது டேமேஜ் ஆகிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து ரொம்ப பக்காவாக வந்து உங்களுடைய வீட்டுக்கே வந்து அந்த பொருள் சேர்ற வரைக்கும் எங்களோட பொறுப்பாகவே வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த கொரியர் அனுப்பிச்சி விட்றோம். அடுத்தடுத்த ப்ரா ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு அடுத்தடுத்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பொருட்கள்லாம் வாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நினைக்கிறவங்களுக்கு வந்து இதை வாங்க முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. சொந்தக்காரவங்க இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய குட் கமெண்ட் எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா நிறையா கஸ்டமர் நம்மகிட்ட வாங்கி அவங்களோட குட் கமெண்ட் எப்பயுமே வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. இந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் அனுப்பும் போதும் எல்லாருமே வந்து பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால உங்களோட கமெண்டிங் கொடுங்க. Thank you very much.